இன்றைக்கி Annalakshmi's Kitchenல இட்லி பொடி லவர்ஸுக்கு அப்படியே இட்லி பொடியை ரெக்ரியேட் பண்ணி ஒரு இட்லி பொடி சட்னி செஞ்சுருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நிறைய பேர் இட்லி பொடி இல்லாமல் தோசையோ இட்லியோ சாப்பிட மாட்டாங்க. ஸோ அந்த அப்படிப்பட்ட இட்லி பொடி லவர்ஸ்க்கு நம்ம பார்க்கக்கூடிய சட்னி தான் போட போகிறோம், இட்லி பொடி சட்னி. இப்போ நம்ம இந்த வெயில் நேரத்துக்கு நல்லா நல்லெண்ணெய்லாம் விட்டு பொடி சாப்பிட்டோம்னா நெஞ்சை கறிக்கிற மாதிரி ஒரு ஃபீல் கிடைக்கும். ஸோ ஆனால் இட்லி பொடி சாப்பிடணும் ஒரு ஃபீல் வேணும் அப்படின்னு தோணும். ஸோ அந்த நபர்களெல்லாம் இது மாதிரியான சட்னி செஞ்சு சாப்பிட்லாம். நான் ஃபஸ்ட்டு வந்து நம்ம இட்லி பொடிக்கு போடுற மாதிரி கடாயில் எண்ணெய் விட்டுருக்கேன். கொஞ்சம் கடலைப்பருப்பு போட்டிருக்கேன். கடலைப்பருப்பு கூடயே உளுந்து போட்டுக்கலாம். உளுந்து நீங்கள் வெள்ளை உளுந்து இருந்தால் வெள்ளை உளுந்து போட்டுக்கோங்க. கருப்பு போட்டால் ரொம்ப நல்லது, வாசமும் நல்லாயிருக்கும், உடம்புக்கும் நல்லது. ஸோ இது கொஞ்சம் செவக்கட்டும். இது கூடயே நம்ம கொஞ்சம் பூண்டு போட்டுக்கலாம். இது கூடயே காரத்துக்கு மிளகா, உங்கள் காரம் எப்படியோ அந்த அளவுக்கு நீங்கள் மிளகா போட்டுக்கோங்க. இது கொஞ்சம் நல்லா வாசம் வர வரைக்கும் பரட்டி விட்டுடலாம். மோஸ்ட்லி வந்து இட்லி பொடிக்கு மல்லிலாம் போட மாட்டோம். இதில் கொஞ்சமாக உங்களுக்கு வேணும்னா கொஞ்சம் வாசத்துக்கு நான் ஒரு 4-5 விதை போட்டிருக்கேன். அடுத்து இங்கே பார்த்தீங்கன்னா கொப்பரை தேங்காய். எதுவுமே இட்லி பொடிக்கு வந்து நம்ம ரொம்ப நாள் வச்சு சாப்பிட்றதுக்கு தேங்காய் போட மாட்டோம். பட் சில சமயம் வந்து இது மாதிரி கொப்பரை தேங்காய் கிடச்சா நீங்கள் போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். நம்ம சட்னி தானே சாப்பிட போகிறோம், அதனால் போட்டுக்கலாம். உங்களுக்கு கன்சிஸ்டன்சி கொடுக்கும், அளவையும் கொஞ்சம் கூட கொடுக்கும். ஏன்னா நம்ம இதுக்கு வெங்காயம் போட போகிறதில்ல. இது நல்லா வதங்கட்டும். கடலைப்பருப்பும் உளுந்தும் நல்லா செவந்து வாசம் வந்துட்டாலே மற்றது எல்லாமே நல்லா வறுபட்டுருக்கும்னு அர்த்தம். இப்போ நம்ம இது தனியாக எடுத்து வச்சிடலாம். இது இறக்குறதுக்கு முன்னாடி கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கலாம். நான் இட்லி பொடிக்கெலாம் கருவேப்பிலை போடுவேன். ஸோ அந்த இதில் தான் நான் போடுறேன். சேர்த்துக்கிட்டா நல்லது உங்களுக்கு. இதோட சலசலப்பு அடங்கட்டும். இது தனியாக தட்டில் எடுத்து அதை ஆற வச்சிடலாம். அதுலேயே கொஞ்சம் எண்ணெய் இருக்கும். நம்ம அதில் வந்து நான் ஒரு 2 தக்காளியை போடுறேன். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம சட்னிக்காக நம்ம போடுறோம். இந்த தேங்காவும் தக்காளியும் சட்னி பதத்துக்கு வரணுங்கிறதுக்காக அதை போட்டு வதக்குறோம். ஒரு புளிப்பு சுவை இருக்கணுங்கிறதுக்காக. இது நல்லா வதங்கிடட்டும். தக்காளி வதங்கும் போது நம்ம இதுக்கு தேவையான உப்பையும் போட்டுடலாம். தக்காளி பாருங்கள் நல்லா மேஷ் ஆகிட்டு பாருங்கள். இப்போ நம்ம ஃப்ரெஷ்ஷாக மல்லித்தழையோட ஸ்டெம்ஸை போட்டுக்கலாம். இது சட்னி பர்பஸ்க்காக போடுறது. கடைசி இப்போ நான் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். இதை அப்படியே பெரட்டி விட்டு இப்போ ஆற வச்சு நம்ம சட்னி ஃபஸ்ட்டு அதை வந்து நல்லா கோர்ஸாக அரைச்சிட்டு அதுக்கப்புறம் இதை ஆட் பண்ணி கொஞ்சமாக தண்ணி விட்டு சட்னி பதத்துக்கு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், நான் சட்னி பதத்துக்கு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். நல்லெண்ணெயில் கடுகு உளுத்தம்பருப்பு போட்டு கொஞ்சம் கருவேப்பிலை போட்டாச்சு. நல்லா அப்படியே இட்லி பொடியோட வாசம் சூப்பராக இருக்குது. நல்லா இந்த இட்லி பொடி லவர்ஸ்லாம் இதை சாப்பிடலாம். அப்படியே ரெக்ரியேட் பண்ண மாதிரி இட்லி பொடியை அப்படியே சட்னிக்கு நம்ம ரெக்ரியேட் பண்ண மாதிரி ஒரு ஃபீல் கிடைக்கும் உங்களுக்கு. உடம்புக்கும் நல்லது. இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இட்லி பொடி இல்லாமல் சாப்பிட்டா நெஞ்ச கறிக்கும்னு ஃபீல் பண்ணுறவங்களுக்கு இது மாதிரி சட்னி செஞ்சு கொடுங்க. இட்லி பொடி கேட்கவே மாட்டாங்க. இன்னொரு ஒரு சூப்பரான டிஷ்ஷோடு மீட் பண்ணலாம். மறக்காமல் சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.